ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன் நண்பா. அதாவது பழைய ட்ரிக்கை வச்சு கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஒரு வெற்றி தான் நண்பா கொடுத்துருக்குது. அதேமாதிரி போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மாசாவே வெற்றி அடிக்குது நண்பா. அதேமாதிரி நான் அவங்களை ஆல் போர்டையும் போர்டையும் தான் டார்கெட் பண்ண சொல்லியிருக்கேன். போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி மாசு வெற்றி கொடுக்குது. அது இல்லாமல் நம்மளுக்கு பவர்லேயும் டேரெக்டாகவும் இறங்குது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டேரெக்டாகவும் கொடுத்துருக்கேன், பவர்லேயும் கொடுத்துருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் ட்ரிக்கு எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ட்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக ஃபாலோ பண்ணுங்க நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி. ஆல் போர்டு அஞ்சு ஏழு ஒன்று ரிசல்ட்டு பாருங்கள். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான ரிசல்ட்டு பாருங்கள். அஞ்சு ஏழு ஒன்று நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் நண்பா. போர்டு பார்த்தீங்கன்னா பி போர்டில் உட்காந்துருச்சு. இது மட்டும் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள் ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா நேற்று. ஆனால் நான் உங்களுக்கு ட்ரா நம்பரை வச்சு தான் சொல்லியிருந்தேன். ட்ரா நம்பர்லேருந்து நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா நேற்று நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். நேற்றும் கொடுத்துருந்துருக்கலாம், முந்தா நேற்றும் கொடுத்துருந்துருக்கலாம். நம்மளுக்கு ஏன்னா ட்ரா நம்பர்லேருந்து தான் நண்பா வரும். இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு பாருங்கள், ஏ போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. நம்ம பி போர்டில் நாலு வச்சிருக்கோம், அந்த சி போர்டில் வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு ட்ரிக்கு கிடச்சிருக்கும். பாருங்க, நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. ஏழு நாலு வச்சிருக்கோம், ஒன்பது வச்சிருந்தோம்னா ஃபுல் பாக்ஸே வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். நேற்று நம்ம ஒரு ஃபுல் பாக்ஸே வெற்றி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலுமே நம்ம மிஸ் பண்ணியாச்சு நண்பா. எல்லாத்துலேயுமே பாக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஒரு ஒரு பாக்ஸும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் டபுள்ஸ் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனால் ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருந்தேன் நண்பா. ஏழு ஏழுன்னு கொடுத்துருந்தேன். ஆனால் பவரில் போச்சு நண்பா. ஏழுக்கு பவர் ரெண்டு பவரில் போச்சு. இல்லைன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு எங்கேயும் பவரில் ஒன்று போச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு மாதம் வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். நான் பவரில் பவரில் நான் எய்ம் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து நம்மளுக்கு டேரெக்டாகவே இறங்கியிருக்கு நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா ஏ போர்டில் தான் வச்சுருக்கிறோம் ஒன்று. இங்கேயும் பாருங்க நம்ம ஆறுக்கு ஒன்று வச்சுருக்குறோம். ஆனால் நம்மளுக்கு பவரில் மாறினதுனால மிஸ் ஆயிடுச்சு நண்பா. எட்டு மணிக்கான ரிசல்ட்டு பாருங்கள். நாலு ஜீரோ ஒன்பதுக்கு நான் ஏ போர்டில் நாலு வச்சுருக்கேன். ஆனால் மாசு வெற்றி ஆல் போர்டு கொடுத்துருச்சு நண்பா. நாலு ஒன்பது ஏசி மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நாலும் பாஸு ஒன்பதும் பாஸு நண்பா. ஏ போர்டும் பாஸு சி போர்டும் பாஸு நண்பா. நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. நாலு ரெண்டு ஒன்பது வச்சுருக்கோம். ஜீரோ வச்சுருந்தோம்னா ஃபுல் பாக்ஸே வெற்றி கிடச்சிருந்துருக்கும். நம்மளுக்கு ஜீரோ வந்து நம்ம கணிப்பிலே வரல நண்பா. இல்லைன்னா ஒரு ஃபுல் பாக்ஸே வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். பதினேழு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ட்ரிக்கு பழைய ட்ரிக்கில் தான் நண்பா கொடுத்துட்டு இருக்கேன். ட்ரா இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. ஏன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பதினெட்டு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு ஜீரோ ஒன்று ஏபி ஏசி பிசி பாருங்கள். அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று ஆறு ஒன்று எட்டு ஒன்று மூணு நாலு ஒன்பது ஜீரோ.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஒன்று, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு நாலு ஜீரோ நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். எட்டு மூணு ஒன்று ஒன்று மூணு ஆறு எட்டு ஆறு நாலு ஒன்று ஆறு நாலு ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்பது ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ட்ரிக்கை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ட்ரிக்கு தான் எடுத்திருக்கோம். இந்த ட்ரிக்கும் பாஸ் ஆனதுன்னா நாளைக்கு உங்களுக்கு இந்த ட்ரிக்கு எப்படி எடுத்தேன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. அதை மட்டும் நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு ஏபிஏசி பிசி பாருங்கள். ரெண்டு அஞ்சு ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு எட்டு நாலு ஜீரோ. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நான் ரெண்டு எட்டு, பி போர்டு அஞ்சு நாலு, சி போர்டு ஏழு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஏழு ஜீரோ எட்டு மூணு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு ஏழு ரெண்டு ஒன்பது ரெண்டு எட்டு நாலு ரெண்டு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு ரெண்டு வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம போ நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஆறு ஏபிஏசி பிசி பாருங்கள். ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு மூணு ஏழு ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ அஞ்சு, பி போர்டு எட்டு ஒன்பது, சி போர்டு ஏழு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ஜீரோ ஒன்பது மூணு எட்டு அஞ்சு ஜீரோ அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு ஒன்பது ஆறு அஞ்சு ஏழு நாலு ஒன்பது அஞ்சு ஜீரோ. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு ட்ரிக்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் நேற்று பார்த்தீங்கன்னா காரோனியா ட்ரா நம்பரையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அச்சயா ட்ரா நம்பரையும் பாருங்கள். நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா, நம்மளுக்கு ஏழு டேரெக்டாக வரும், அப்படி இல்லைன்னா இதையும் இதையும் ப்ளஸ் பண்ணி இல்லைன்னா மைனஸ் பண்ணி வரும்னு சொல்லியிருந்தேன். நேற்று நேற்று ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு நாலு. நேற்று ட்ரா நம்பரை பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஏழு. நான் சொல்லியிருந்த மாரி பார்த்தீங்கன்னா நண்பா, இதுலேருந்து உங்களுக்கு ஏழு டேரெக்டாகவே இறங்கிருச்சு. இதை மைனஸ் ப்ளஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஆறில் ஒன்று ஒன்றுக்கு பவர் ஆறு. அதே மாதிரி டியர் பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு தான் வரும். அப்படி தான் நண்பா வச்சுருக்காங்க. இது ரெண்டுத்தையும் நீங்கள் கூட்டியிருந்தாலுமே ஏழு ப பதிமூணு பதிமூணு நண்பா. இது ஏழையும் ஆறையும் கூட்டியிருந்தீங்கன்னா பதிமூணு, ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நாலு வரும். நாலு வந்து உங்களுக்கு டேரெக்டாகவே இறக்கிருக்காங்க பாருங்க நண்பா. சி போர்டில் ஏழு டேரெக்டாகவே இறங்கிருச்சு, ரெண்டத்தையும் ப்ளஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்பது மட்டும் நம்ம இந்த மெத்தடில் எடுத்துருக்கோம் நண்பா. உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா முப்பத்தி ஒன்று வகுத்தல் ரிசல்ட்டை வச்சு முப்பத்தி ஒன்று வகுத்தல்னு சொல்லியிருந்தேன். அந்த மெத்தடில் எடுத்துருந்தீங்கன்னா அந்த ஒன்பது கிடச்சிருக்கும். நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றியை எடுத்துருந்துருக்கலாம். நம்மளே போர்டு வைஸாக ஏ போர்டும் கொடுத்துட்டோம், நம்ம பி சி போர்டும் கொடுத்துட்டோம் நண்பா. நம்மளுக்கு அந்த கணிப்பில் ஏழு வரல. நானே நேற்று ட்ரா நம்பரை வச்சு எடுக்காமல் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ட்ரா நம்பர்லேருந்து நான் எடுக்கலான்ட்டு. ஆனால் இன்றைக்கி ட்ரா நம்பரையும் அந்த மெத்தடையும் வச்சு தான் நண்பா நான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இந்த கெஸ்ஸிங் உங்கள் உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. மூணு மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ட்ரா நம்பரை வச்சு எடுத்திருக்கேன், நான் போடுற மெத்தட்லேயே எடுத்திருக்கேன். ரெண்டு மெத்தடையும் வச்சு பவர்லேயும் கொடுத்துருக்கேன், டேரெக்டாகவும் கொடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஆறு ஏபிஏசிபிசி பாருங்கள். ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு மூணு ஒன்று. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு நாலு, பி போர்டு ஒன்பது ஏழு, சி போர்டு சி போர்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு நண்பா. சி போர்டு ரெண்டு எட்டு. ஏன்னா எட்டு ரெண்டு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தெரியுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எட்டு ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. எல்லா ஷோலையும் உங்கள் கணிப்பில் இருந்தால் எட்டு ரெண்டு தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். அதே நம்மளுக்கு ஒரு வெற்றி கொடுக்கணும் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆறு நாலு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்று ஆறு ஒன்பது ஏழு நாலு ஏழு ஆறு ஆறு மூணு ரெண்டு நா நாலு ரெண்டு எட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க நண்பா. வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.